நான் போய்ட்டுறேன் என்னங்க வந்த உடனே போணும்னு அவசர படுறீங்க வி லைக் டு ஹேவ் சம் காஃபி நோ தேங்க் நீங்க இல்லனா என் பொண்ணு கிருஷ்ணகிரி போய் முழிச்சிருப்பா ரொம்ப நன்றிங்க நீங்க எனக்கு நன்றி சொல்றதை விட அந்த கண்டக்டர் தான் நன்றி சொல்லணும் அவர் மட்டும் இல்லனா நாங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணகிரில போய் முழிச்சிருப்போம் ஆ மிஸ்டர் ரவி சார் being an automobile engineer why don't you design a car on your own டேய் ரவி பாட் இங்கிலீஷ்லயே கிழிக்கறா இதுக்கு மேல எங்க நின்னா உன் வண்டவாளம் தெரிஞ்சிரும் மரியாதையா கிளம்பிடு நீங்க

சாமி சாதாரண விஷயம் எனக்கு சாமி கும்பிட தெரியாதா அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயமா உன்னை கிணத்து பக்கம் கூட்டு போறேன் முக்கியமான விஷயமா என்னது அது என்னன்னா கிணத்துல தண்ணி அரைச்சி உன் தலையில ஊத்த போற பச்சை தண்ணியவா ஆமா முதலாளி அதுதான் வேண்டுதல் பச்சை தண்ணிய ஊ ஊ ஊ ஊத்தி ஈரத்துணியோட இந்த கோயில மூணு தடவை நீ அங்க பிரதேசம் பண்ணணும் வேலைக்கு சேர்க்கும் போது சொல்லவே இல்லையா பெரிய வேலை லிஸ்டா கொடுப்பேன் உங்க சம்சாரத்தோட நியூ நாளைக்கு நான் எதுக்கும் அங்க பிரதேசம் பண்ணணும் அவன் கிருக்கனா இருக்கான் ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தாலும் படுக்கவே முடியல பச்சை தண்ணியை ஊத்திக்கிட்டு எப்படி உருள்றது லண்டன்ல இருந்து என் பையன் வந்தாலாவது உருளுவோம் அவன் வரல அதனால தான் உன்ன உருளை சொல்றேன்

கையில தட்டோட வந்திருக்கீங்க ஏதாவது வேண்டிதல என்ன நினைவு கூப்பிட்டு நம்மளால கோயிலுக்கு உங்களுக்கு அங்க பிரச்சனை பண்ணி அப்படி பண்ணும்போது என் விஷயத்தப்பா விலகி கண்ணுங்கிறியா அட அறிவுட்டவனே அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கின ஒரு பாடு வேண்டுதல மாத்த முடியாதுரா சரி முதலாளி நான் இந்த பிரார்த்தனையே சாக்கா வச்சு

ஏம்மா, தாய இல்லாம ஒருத்தர் வளர்ந்தாருனா அவர் எப்படி இருப்பாரு இத கேக்குறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா ஒண்ணும் இல்லம்மா சுமாதன் கேட்ட இருபது வயசுல நீ இந்த அளவுக்கு யோசிக்கும் போது உன்னை பெத்தவ நாற்பது வயசுல உன்னை விட அதிகமாவே யோசிப்ப இல்லையா இதெல்லாம் உனகிட்ட கேக்குறேன்னு நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே கேட்டு அப்புறம் என்ன தப்பா எடுத்துக்கிறது அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற கோயில்ல பார்த்தவரையா அப்படின்னா நீ அவரை நினைக்க ஆரம்பிச்சிட்ட உனக்கு பொருத்தமானவராங்கிறத நீதான் முடிவு பண்ணனும் உங்க அப்பாவுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்

ちょっとで。

நல்ல காதல் கொண்டாடும் அழிவே ராகம் வந்தாடும் வீர நல்ல காதல் கொண்டாடும் டென்னிமை நாளைக்கு இதனால என்ன பாதிப்புங்கிறது உனக்கு தெரியாம இருக்கலாம் ஆனா ஒரு முறையில எனக்கு நல்லா தெரியும் இதுக்கு ஒரே வழி நாளையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் சந்திக்காம இருக்கிறது நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அவரோட தான் வாழ போறேன் நீ என்ன சொன்னாலும் நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறது நிச்சயமா தப்புமா அப்படி முறைப்படி நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கணும்னா நாளைக்கே அவங்க அப்பாவை நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க சொல்லு நண்பர்களே இன்னைல இருந்து ஒரு வாரத்துக்கு ஒர்க் ஷாப் இன்னைக்கு நான் உங்களுக்கு வைக்க போறேன் சந்தோஷமா அநேகமா அந்த பொண்ணு நினைக்கிறேன் இவன் பர்சனாலிட்டிக்கே ஒரு பொண்ணு கிடைக்கும் போது என் பர்சனாலிட்டிக்கு ஒரு பொண்ணு கிடைக்காமதா போயிடும் நாளையில இருந்து நாமும் ஓனரா மாறிட வேண்டியதுதான் முதலாளி முதலாளி

நீ தாயிர போறவளுக்கு முன்னாடியாவது சொல்வே சத்தியத்தை இருக்க நம்ம கல்யாணத்துக்கு நாமளே போய் பத்திரிக்கை கொடுக்கறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா உனக்கு என்ன நீ சந்தோஷமா இருக்க என் மனசுக்குள்ள இருக்க கஷ்டம் எனக்கு தான் தெரியும் உங்களுக்கு என்ன மகாராஜா மாதிரி இருக்கீங்க அங்கதான் பிரச்சனையே ஆரம்ப ஆகுது பிரியா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்கு தனியா பேசுற விஷயம் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம் நல்ல விஷயத்துக்கு போய் சொன்னா தப்பு இல்ல உதாரணத்துக்கு ஆயிரம் போய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லுவாங்க ஆயிரம் இல்லாட்டியும் அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டா சொல்லலாம் போய் சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல போய் சொன்னா தானே பிடிக்காது ஒரே ஒரு உண்மையா சொல்லிறேன் கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் ன்னு ஒரு இருக்கு அப்ப பேசுங்க வீடியோ வீடியோ உட்கார்ந்து நான் கேக்குறேன் ஐயோ இது கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம் எதுவா இருந்தாலும் இப்ப நான் கேட்க விரும்பல இது ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிறேன் மூட் ஆஃப் பண்ற மாதிரி எதுவும் பேசாதீங்க இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இல்ல அப்புறம் இன்னொரு நாளைக்கு நீ மேல வரதுப்படுவ இப்ப நீங்க பேசுறதை நிறுத்த போறீங்களா இல்லையா இத நான் ஒண்ணே ஒன்னு சொல்லிறேன் அத மட்டும் கேட்டுக்க அதுக்கு அப்புறம் நீ பேசு பிற்காலத்துல நீ வரதுப்படுவ வெளியில போடா நான் ஏன் என்ன விரட்டுவே பிளீஸ் நான் சொல்றதை கேளு கும்பிட்டு கேட்டுக்கிறேன் இந்த உன்ன ஒண்ணு மட்டும் கேட்டு வெளியூ பிளீஸ்